Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் 100 kg வந்து கொண்டு வந்திருந்தேன். அப்படி என்ன கொண்டு வந்திருந்தேன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி உள்ள பழைய திங்ஸு. நான் போய் 1 இயர் ஆச்சு. அதில் உள்ள தேவையில்லாத திங்ஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு இது வந்து நான் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். 1 இயர்க்கு தேவையான திங்ஸ் என்னென்ன தேவைப்படுமோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் கொஞ்சம் ஒரு 6 மந்த் வரைக்கும் தான் அதில் டேட் இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம யூஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டால் ஒரு 3 மந்த்ஸ்க்கு வந்து நம்ம திங்ஸ் எதுவுமே வாங்க தேவையில்லை. என்னென்ன கிடைக்காதோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கவே செய்யாது எங்களுக்கு. அதனால் நாங்கள் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிட்டோம். அப்படி கிடைச்சாலுமே இங்கே உள்ள பொருள் வந்து நல்லா இருக்காது. அப்படியே நம்ம அந்த அங்கே உள்ளது ஊரில் உள்ளதை யூஸ் பண்ணனால அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் வந்து அங்கே கிடைக்காத சில பல திங்ஸ் எல்லாமே, இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியுமே வந்து நான் வந்து புளியை மறந்துட்டு வந்துட்டேன். புளி தான் மெயின் ஐட்டமே. அதுதான் மறந்துட்டு வந்துட்டேன். அதுதான் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த மசாலா ஐட்டம்ஸ், வீட்டில் உள்ள ரெடிமேட் மசாலா, அப்புறம் வந்து வீட்டில் உள்ள மசாலா, ரெடிமேட் மசாலா எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நாட்டு சக்கரமே இங்கே கிடைக்காது. நான் கிடச்சி இது வரைக்கும் பார்க்கல. இந்த மாதிரி சிந்தால் சோப்லாம் கிடைச்சாலுமே ரொம்ப ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த பேக் மட்டும் எனக்கு வெயிட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 42 kgs சொல்லிட்டு இதை வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. எங்கள் ட்ரெஸ்ஸு போக மீதி என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நாங்கள் எங்கள் ட்ரெஸ்ஸஸுமே கொண்டு வந்திருந்தோம். அதனால தான் 100 kg. Grocery மட்டும் 100 kg கிடையாது. அப்புறம் இது நல்லெண்ணெய், பயறு, பிரியாணி அரிசி, ஜீரக சம்பா. ஜீரக சம்பா இங்கே கிடைக்கும். பட் இங்கே உள்ளது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. கேரளா சைடு உள்ளது. இங்கே துபாயில் வந்து நிறைய பேர் கேரளா பீப்புள் தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு உள்ளதான் ஈஸியாகவே கிடைக்கும். அபுதாபி, நாங்கள் இருக்கிறது அபுதாபி. துபாயில் வந்து எல்லாமே தமிழ் நம்ம ஐட்டம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கடலை, இங்கே உள்ள கடலை வந்து நல்லா இருக்காது. அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸு இங்கே எங்கள் ஹஸ்பண்ட் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நாங்கள் பிஸ்கட்ஸ்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து அதனால் அது வந்து 2 to 3 மந்த்ஸ்லேயே டேட் வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தான் பிஸ்கட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் என்னோடய கிட்ஸ்க்கு வந்து தேவையான மெடிசின்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லா மெடிசின்ஸுமே வந்து என்னென்ன எங்களுக்கு தேவையோ அது எல்லாமே டாக்டர்கிட்ட வந்து டிஸ்கிரிப்ஷனோடு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் வந்து ஒன்றுமே கேட்கல. அங்கே ஃப்ளைட்டில் வந்து என்ன ஏர்போர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2 லிட்டர் மேலே நெய்யோ எண்ணெயோ கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு ஆளுக்கு 30 kg, but எங்களுக்கு வந்து 100 kg வந்துருந்துச்சு டோட்டல். அலோட் பண்ணிட்டாங்க உள்ளே. அப்புறம் இது வந்து நாங்களாகவே செஞ்ச காப்பி தூள். நம்ம ராம்நாட்டில் வந்து டேரெக்டாக வந்து சந்திரா காப்பி வாங்கி சுக்கு எல்லாமே போட்டு ஆட்டினோம். இது சூப்பராக இருக்கும், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காப்பி தூள்.
இது பக்கத்தில் உள்ள பாட்டி தான் வந்து சஜஷன் பண்ணியிருந்தாங்க. ஒன் டைம் நாங்கள் வாங்கி குடிச்சு பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா இது என் வீட்டில் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கொஞ்சம் திங்ஸ், மெயினான ஐட்டம், சரி வாங்க கடைக்கு அப்போதைக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அப்புறம் வீட்டில் ரெடி பண்ண மசாலாஸ், இந்த மசாலாஸ் மாதிரி எதுவுமே வராது, இதில் உள்ள டேஸ்ட்டு தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இடியப்ப மாவு கொண்டு வந்திருந்தோம். இடியப்ப மாவு வீட்டிலேயே செஞ்சது. ஆட்டா வந்து இது கோதுமை மாவு கிடைக்கும், பட் வந்து கொஞ்சமாக ஒரு இதுக்காக யூஸ் ஸ்டார்டிங் போய் ஏதாவது யூஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி நான் எந்த ஒரு வெசல்ஸுமே எடுத்துகிட்டு வரல. ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்த எல்லா வெசல்ஸுமே கிடக்கு. ஒரே ஒரு இது மட்டும் எங்களுக்கு வந்து ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீட்டிலேயே செஞ்சு விற்பாங்கல்ல, அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.